ஜனாதிபதி உள்ளிட்ட 159 எம்பிக்களும் பொது நிதியை வீண்விரயம் செய்வதாக கம்மன்பில முறைப்பாடு. காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் நிர்வாக முடக்கல் போராட்டம். அர்ச்சுனா எம்பி கோட்டை போலீசாரால் கைது. கிளிநொச்சியில் குண்டுவெடிப்பு, ஆபத்தான நிலையில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. பிவித்துருஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில இன்று காலை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை அளித்துள்ளார். ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் மாதாந்திர சம்பளத்தை கட்சி நிதிக்கு மாற்றி மேற்கொள்ளும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உதய கம்மன்பில, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர கொடுப்பனவை தமது விருப்பப்படி செலவிட முடியாது என்று தெரிவித்தார். அதன்படி ஆளுங்கட்சியின் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதத்துக்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் பெற்று அதை கட்சி நிதியில் வரவு வைத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்தும் செயலாகும் எனவும் இந்த விடயம் குறித்து விசாரணை நடாத்த கோரியும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார். தொலைபேசி கட்டணம், எரிபொருள் மற்றும் அலுவலக பராமரிப்புக்காக பயன்படுத்தப்படும் இந்த பணத்தை கட்சி நிதிக்கு அனுப்பி அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவதாகும். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 160 பேரும் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதில் மாதத்துக்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளது. எனவே இந்த 160 பேரிடமும் சட்டத்தை அமுல்படுத்துமாறு கோரி இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வந்துள்ளோம் என்று தெரிவித்தார். மன்னாரில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் மன்னாரில் நிர்வாக முடக்கல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து இன்று முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. மாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்படும் இந்த உரிமைக்கான போராட்டத்தில் மதகுருமார்கள், மீனவர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கியுள்ளனர். மேலும் போராட்டத்தின் இறுதியில் தமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசு அதிபருக்கு கையளிக்கப்படும் என மன்னார் பிரஜைகள் குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் வாக்குமூலம் அளிப்பதற்காக கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருந்த நிலையில் எவ்வாறு கைது செய்யப்பட்டார். அண்மையில் கொழும்பில் நடைபெற்ற சத்தியாகிரகத்துக்கு இடையே அங்கு வந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பின்னர் கோட்டை போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவரை திட்டியிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு இன்று காலை சென்றிருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டார்.
கிளிநொச்சி தட்டுவான் கொட்டி பகுதியில் இன்று திங்கட்கிழமை காலை 11:30 மணியளவில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியை தொடர்ந்த போது நிலத்துக்கு கீழ் இருந்த குண்டு திடீரென வெடித்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். LGBTQ சமூகத்தை இலக்காக கொண்ட சுற்றுலா பிரச்சாரத்தை ஊக்குவிக்கும் அரசாங்கத்தின் முடிவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இலங்கையின் இயற்கை அழகும் கலாச்சார பாரம்பரியமும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க போதுமானது என்றும் பாலியல் நோக்குநிலை அல்லது பாலினம் தொடர்பான பிரச்சினைகளை முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எங்கள் சுற்றுலா மேம்பாடு பாலியல் நோக்குநிலை அல்லது பாலின பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டிருக்க கூடாது. பாலியல் விருப்பங்களை பொருட்படுத்தாமல் உலகம் முழுவதிலும் இருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்க எங்கள் பாரம்பரியம் போதுமானது என்று நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இது போன்ற உணர்திறன் மிக்க பிரச்சினைகளை மிகவும் பொறுப்புடன் அணுக வேண்டும் என்று வலியுறுத்தி இதை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை அதன் கண்கவர் இயற்கை அழகு, கலாச்சாரம் மற்றும் மரபுகள் காரணமாக நீண்ட காலமாக ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக இருந்து வருகின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக நாம் பாலியல் அடையாளத்தில் கவனம் செலுத்த தேவையில்லை என்று நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 வாரங்களில் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 105 வர்த்தக நிலையங்களில் சோதனை நடத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறு அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த வர்த்தக நிலையங்கள் மீது வழக்கு தொடரவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் அதைவிட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகார சபை தெரிவித்துள்ளது. தனியான வர்த்தகர் அதிக விலைக்கு அரிசி விற்று அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 5 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அதிக விலைக்கு விற்பனை செய்த பொருட்களை அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கவும் நீதிமன்றத்தால் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை இந்த ஆண்டு இதுவரை 3000க்கும் மேற்பட்ட அரிசி தொடர்பான சோதனைகளை நடாத்தியுள்ளது. அந்த சோதனைகளில் 1000க்கும் மேற்பட்டவை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார்.
மானவெல்ல பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் புதைந்திருந்த 3 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மானவெல்ல அழுத்துனுவர மாணிக்காவ பகுதியில் இன்று காலை சுவர் கட்டும் தொழிலாளர்கள் குழு மீது மண்மேடு சரிந்து விழுந்தது. அதன்படி மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது மூவரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.